ஆனந்த வணக்கம். எங்கு நோக்கினும் பச்சை. இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருங்கை மரமும் வேப்ப மரமும். இந்த வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை சூட்சமமாக கிரீன் தாரான்னு சொல்லுவாங்க. என்னென்னு சொல்லுவாங்க? கிரீன் தாரான்னு சொல்லுவாங்க. இந்த தாரா தெய்வத்தை மட்டும் நீங்கள் வசியப்படுத்த பழகிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன கேட்குறீங்களோ அந்த தாரா தெய்வம் தரும். அந்த தாராவை வசியப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய குலதெய்வ வசியம், தேவதை வசியம், யட்சினி வசியத்தை எளிய முறையில் இல்லறத்தில் இருக்கிறவங்க கடைபிடித்து தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தானே தீர்க்கக்கூடிய வழிமுறையை ஒரு Whts up பயிற்சி வகுப்பாக மே 5ஆம் தேதியிலிருந்து நான் சொல்லித்தர இருக்கின்றேன். நீங்கள் இதை கற்றுக்கிறதின் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை தீர்க்க முடியும். மிக முக்கியமாக செல்வத் தடையை சரி செய்ய முடியும். ஓம் கிரீன் தாரா மே 5 முதல் நடைபெற இருக்கின்றது. தொலைபேசி எண்கள் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. வாழ்க.